பார்த்துக் கொண்டிருப்பது thamarai Tamil news.
திருப்பத்தூர் பாச்சல் பகுதியில் கேப்டன் விஜயகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு தேமுதிக உண்மை விசுவாசிகள் J.N. தேவா கிளினிக் இணைந்து நடத்தும் அன்னதான நிகழ்ச்சி. திருப்பத்தூர் மாவட்டம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் பத்மபூஷன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு கேப்டனின் உண்மை விசுவாசிகள் மற்றும் J.N. தேவா கிளினிக் இணைந்து பாச்சல் பகுதியில் பத்மபூஷன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். கேக் வெட்டி பிறந்தநாளை கொண்டாடினார்கள். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு டாக்டர் J. ஜான் சாமுவேல் வெஸ்மேன் தலைமையில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஒளிபுரம் M Ramesh, Madappalli M R Raja, நகர கவுன்சிலர் சரவணன் மற்றும் அனைத்து கட்சி நிர்வாகிகள், விடுதலை சிறுத்தை கட்சி மண்டல செயலாளர் சுபாஷ் சந்திரபோஸ், போஸ்கோ நகர் விஜய், ஜஸ்டின், சிவா, சின்னா, ஜான் என்கிற ரூபன் மற்றும் தேசிய முற்போக்கு திராவிட கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.